தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள டெம்பிள் இந்த மாற்றங்கள் இருக்கும்னு நான் விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவிலும் வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள். அந்த கோயிலுக்குள்ள ஒரு காம்பவுண்டுக்குள்ளே தான் அந்த கடவுள் அந்த கோவில் இருக்கும். அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகும்போது சின்ன ஷார்ட் வரிசையாக முடிச்சு நேராக கோயிலை சாமியை பார்க்குற தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கணும். அந்த கோவிலுக்குள்ளேயே நிறையா வரிசையை வச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே கியூவை போட்டு அந்த கம்பியை கட்டி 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 அனுப்புறது வந்து நான் ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வரலாற்று சிறப்புமிக்க சின்னங்களில் போய் நம்ம ஒரு ஆணி அடித்து அந்த கம்பியை ஊனி அதை நம்ம அந்த கோவிலையே சிதைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நான் பார்க்குறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. கோயிலுக்கு வெளியில் எவ்வளோ பெரிய கியூ வேணால் போடுங்க, அது தவறு கிடையாது. ஆனால் கோவிலுக்குள்ளே ஒரு சின்ன வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர்ற மாதிரி பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இது ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த வெளியில் உள்ள தரிசனம், பொது தரிசன வரிசனம் நிறைய வரிசையில் நம்ம போடுறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பொது தரிசன வரிசையில் எந்த வரிசையாகவே இருக்கட்டும், அதில் குழந்தைகள் இருப்பாங்க, வயது முதிர்ந்த தம்பதிகள் இருப்பாங்க, உடல் ஊனமுற்றவங்க இருப்பாங்க, எத்தனையோ முடியாதவங்க இருப்பாங்க. எல்லாருடைய உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்கிறான்னா அதற்கான உடம்பு எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஆனால் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான தரிசன வரிசைகளை நம்ம ஏற்படுத்தணும். சில பேர் கேட்பாங்க, ஏன்டா குழந்தைய தூக்கிட்டு வர்றீங்க, ஏன்டா வயசான காலத்தில் இங்கே வர்றீங்கன்னு யாராவது சொல்லுவான். அந்த கேள்வி கேட்குறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த கேள்வியே தப்பு. எல்லாருக்கும் ஏற்றதான் கடவுள். இது பொது, கடவுளுங்கிறது பொது. அந்த இடத்துல வந்து ஒரு பக்தர் வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னா அது கஷ்டப்படுறாரு இல்லை, கஷ்டப்படுத்தப்படுகிறாருங்கிறதான் உண்மை. கஷ்டப்படுத்தப்படுகிறார், யாரோ ஒருத்தரால் கஷ்டப்படுத்தப்படுகிறார், அதுதான் உண்மை. அப்போ அதுக்கான சாபமோ இல்லை அதற்கான ஒரு இதோ யார் அனுபவிப்பாங்க? அந்த பக்தராக கிடையாது. அதை யார் செஞ்சு கொடுத்தாங்களோ அவங்க தான் அனுபவிப்பாங்களே தவிர வேறு யாரும் கிடையாது. கடவுள் அவங்கள பார்க்க வர்றதை ஏற்றுக்குவார், நீ உள்ள வா அப்படிங்கிறத ஏற்றுக்குவார். ஆனால் இடையில வர ஒரு சங்கடங்களை கஷ்டப்படுத்துகிறத வந்து யார் பண்ணுறாங்களோ அதற்கான சாபத்தை அவங்க தான் வாங்கிக்குவாங்களே தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அந்த பக்தருக்கோ இல்லை யாராருக்கோ எல்லாம் கிடையாது. அதனால் உண்மையாக சொல்கிறேன், அந்த மாதிரியான ஒரு வரிசைகளை ஏற்படுத்தி கொடுங்க. எனக்கு திருப்பதியில் ஒரு 100 பேரை அடைச்சி விட்றாங்கன்னா அந்த 100 பேரை ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா அதில் அவ்வளோ வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம அந்த இடத்துல கூட்டம் போகிறது அதெல்லாம் ஓகே தான். ஆனால் யாருமே அதை ஒரு பெரிய குறையாக சொல்கிறதில்ல. போய் உட்காடுறாங்க, எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, 2 நாள் ஆனாலும் 1 நாள் ஆனாலும் 3 நாள் ஆனாலும் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி தமிழகத்தில் உள்ள எல்லா கோயில்களும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அது ஒன்றும் தவறே கிடையாது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. இதனால் பக்தி வர்றதுனால, பக்தி ஒரு மனுஷனுக்கு வர்றதுனால, சின்ன குழந்தைகளுக்குலேருந்து எல்லாருக்கும் வர்றதுனால என்ன நடக்க போகுது? ஒழுக்கம் தான் நல்லா வரும், வேறு ஒன்றும் வராது. ஒழுக்கத்தில் நல்ல விஷயங்களை மாறுபடும். இன்றைக்கி நிறையா பேர் இந்த மாதிரியான கூட்டங்களை பயந்து பொது தரிசன வரிசை இந்த மாதிரியான கூட்ட நெரிசலை பயந்து பயந்து நிறைய பேர் கோயிலுக்கு போகிறது இதை அவாய்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ நேரம் நிற்கிறது? அதாவது நான் ஒரு பொது தரிசன வரிசையில் பார்க்குறேன், ஒரு குழந்தைய தூக்கிட்டு முன்னாடி போகிறாங்க. அந்த குழந்தை கஷ்டப்பட்டு அழுகுது. முன்னாடி போகிறதுக்கும் வழியில், பின்னாடி போகிறதுக்கும் வழியில்.
என்ன பண்ண முடியும்? அதை யார் யோசிக்கணும்? அதை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் அதை யோசிக்கணும். சரி, ஒரு குழந்தை இந்த இடத்துல இடையில கஷ்டப்பட்டால் என்ன பண்ண முடியும்? ஒரு ஸ்டெப்ஸ் கீழே இறங்குற மாதிரி இருக்குது. அந்த ஸ்டெப்ஸில் ஒரு கூட்ட நெரிசலை தள்ளி விட்டாங்கன்னா ஸ்டெப்ஸ்லேருந்து எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க. அப்போ அந்த ஸ்டெப்ஸை நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு வயது முதிர்ந்த தம்பதி திடீர்னு பசியில் கஷ்டப்பட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு டயபெட்டிக் உள்ள பேஷண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டவர் திடீர்னு அர்ஜென்ட்டாக ஏதோ ஒன்று வருது, ஏதோ ஒன்று உடம்புலேருந்து ஏதோ ஒரு சங்கடமாக இருக்குது, அதை அவருக்கு எப்படி அதை அந்த இடத்துல நம்ம வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் யோசித்து தரிசன வரிசையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி ஏற்படுத்தி கொடுக்காதவங்களுக்கு தான் அதற்கான சாபமும் அதற்கான பிரச்சனைகளும் வருமே தவிர எந்த காலத்திலும் பக்தர்களுக்கு வராது. பக்தர்களை திட்டி நீ வராதா போகாதான்னு திட்டி எதுக்கு வர்றாங்க எதுக்கு கூட்டம் வருது அப்படின்னு நம்ம பேசுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு அதை அந்த கோயிலுக்கு போகிறதுனால நிறையா நல்ல நல்ல விஷயங்களும் நடக்குது. அதனால் வரக்கூடிய வருமானங்களும் நிறையா விஷயங்கள் நிறையா இதுக்கு பயன்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி படிப்பு கூட பயன்படுது அப்படிங்கிறப்ப அது நல்ல விஷயம் தானே. அதாவது கடவுளை திட்டுறவனுடைய படிப்புக்கும் அது பயன்பட்டுருக்கும். கடவுளே இல்லை கடவுளே இல்லை இல்லைன்னு திட்டுறவனுடைய படிப்புக்கும் அந்த அறநிலைத்துறை மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானங்களே கிடச்சிட்டு இருக்கும். அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அவனுக்கு அது கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும்.